Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி செவ்வாய் பிள்ளையார் எப்படி படைக்கலான்னு பார்க்கலாங்க. இது அவசியம் ஒவ்வொரு வீட்லேயும் படைங்க. செல்வ செழிப்பாக இருக்குங்க. செல்வம் நல்லா நமக்கு கொஞ்சம் சேருங்க. அவசியம் எல்லோரும் பண்ணுங்கள். பிள்ளையார் பிடிச்சிங்க. பிள்ளையார் பிடிச்சிக்கணும். வெத்தலை பாக்கு, தேங்காய், இந்த தேங்காய் ஒன்று வச்சிடணும். உடச்சிட்டாங்க, தேங்காய் வச்சிடணும். பாக்கு வச்சிடுறீங்களா? விளக்கேற்றி வச்சு சாமி ஊதுபத்தி காமிச்சிருங்க. சாமியை வேண்டிங்க, நல்லபடியாக படைச்சிடணும், நல்லபடியாக படைக்கணும்னு பிள்ளையாரை வேண்டிங்க. ஔவையாரையும் வேண்டிங்க. இது வந்து பிள்ளையாருக்கு தான் நம்ம படைக்கிறோம். ஆனால் ஔவையார் நோம்புங்கிற வாசி ஔவையாரையும் நினச்சிக்கணுங்க. இது செவ்வாய் பிள்ளையாங்கிறது ஔவையார் நோம்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிள்ளையார் தான் நம்ம வேண்டிக்கிறது செய்கிறதெல்லாம். ஔவையார் சொன்னதுனால ஔவையார் நோம்பு இது. அவ்வளோதாங்க. வேண்டிங்க. தூபம் சாம் சாம்பிராணி இருந்தால் காமிக்கலாம். சாம்பிராணி இல்லைன்னா ஊதுபத்தி ஏற்றி காமிச்சிருங்க. காமிச்சிட்டு அந்த தேங்காவை போய் உடச்சி திருவியும் வச்சுட்டேங்க. இந்த இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்குங்க, இந்த கொழுக்கட்டை பண்ணியிருக்கோம்ல, இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் பச்சரிசி ஊற வச்சுருங்க. பச்சரிசியாக ரெண்டு மணி நேரம் ஊறி வடிகட்டிடுங்க. வடிகட்டி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. அப்போ தான் நல்லா மாவு வரும். இல்லைன்னா கட்டி கட்டியாக ஒட்டிக்கும். போட்டுங்க. தேங்காய் வந்து நல்லா உடச்சி போட்டுங்க. ஒரு தேங்காவும் போட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி, தேங்காய் தண்ணி தெளிங்க. கொஞ்சம் நிறைய போயிடுச்சுன்னா கஷ்டம். ஏன்னா தேங்காவும் அரைக்காயாக இருந்தால் தண்ணியாக இருக்கும். முத்தக்கானா ரொம்ப தண்ணி இருக்காது, அரைக்கானா தண்ணியாக இருக்கும். அந்த இளநீ தண்ணியை தெளித்து தெளித்து பிசைங்க. அதாங்க, அதை ஒண்டி சொல்லிடுறேன். இளநீ ஊற்றிக்கணும். இளநீ ஊற்றிங்க. உடச்ச இளநியை நம்ம இதில் ஊற்றிக்கலாங்க. இதை அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேங்க. மூணு கை அரிசி, ரெண்டு கையும் இப்படி சேர்த்து, ரெண்டு கையும் சேர்த்து காமி பாப்பா. இப்படி இதால் மூணு கை அரிசி போட்டுங்க. இப்போ எங்கள் ஒருத்தர் தானா பிடிச்ச பொடி மூணு பிடிச்ச பொடி, இப்படி பிடிச்ச பொடியும் போட்டுக்கலாம். மூணு பிடிச்ச பொடி. நாங்கள் பாப்பாவும் நானுங்கிற வாசி ரெண்டு இது பண்ணியிருக்கோம். ஆண்கள்லாம் இதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, லேடிஸ் தான் செய்யணும்பாங்க. அது வந்து எங்கள் வீட்லேயும் எங்கள் வீட்லேயும் ரூமில் உட்கார வச்சுருவோங்க.
நைட் டைம் பண்ணும்.
ஜென்ஸ் எல்லாம் ரூமில் உட்கார வச்சு கதவை சாத்திங்க அப்படின்ற உள் தாப்பா போட்டுப்பாங்க. இது போடு, தேங்காய் போடு. இப்போ ஒரு போட்டுரு, எல்லாத்தையும் போடு. இது வந்து ஒரு தேங்காங்க மிக்சியில் பொடிச்சிருக்கேன். பத்தை போட்டு திருவ முடியல, டக்குன்னு பத்தையே போட்டு பண்ணிடுறோம். இது அவ்வளோதாங்க. இந்த ஒரு தேங்காவும் போட்டுக்கணும். உப்பு போடவே கூடாதுங்க. கொஞ்சம் கூட உப்பு நம்ம போடக்கூடாது.
இதோட ஸ்பெஷாலிட்டி அதான்.
இது உப்பு இல்லாமல் தான் செய்யணும், சாப்பிட்ணுங்க. இதில் ஸ்டோரி இருக்குது, அதை சொல்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இதை பிசையும் போதே கும்பிடும் போது தான் அதை சொல்லணும்.
கும்பிடும் போது
அதனால் அதை கும்பிடும் போது சொல்கிறேன். சாமி கும்பிடும் போது இந்த கொழுக்கட்டை வெந்து படைக்கும் போது அதை சொல்லணுங்க. மூணு நடை சொல்லி சொல்லி தாளம் போடணும். அதாவது ஒரு லைட்டாக ஒரு கரண்டி வச்சுட்டு தட்டில் தட்டுவோங்க. மணியெல்லாம் அடிக்கக்கூடாது. இது இது சீக்ரெட்டான பூஜை, அதனால் வெளியே தெரியக்கூடாதும்பாங்க. அந்த அந்த மாரி இது பண்ணோம். இந்த பாருங்க, இந்த மாரி பிசைஞ்சிங்க. எவ்வளோதாங்க. இது கொஞ்சம் நேரத்தில் இழுத்துக்கும், இந்த மாவு இழுத்துக்கும். தண்ணி பார்த்து ஊற்றுங்க, தெளிங்க, ஊற்றிடக்கூடாது ஊற்றிடக்கூடாது.
எல்லா கொழுக்கட்டையும் இந்தமாரி தண்ணி வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. நீங்கள் ரெண்டு நட மூணு நட கழுவிடுங்க அரிசியை. நாலாவது தண்ணி அஞ்சாவது தண்ணி கழுவி அந்த கழனி தண்ணி தாங்க. அதோட கொஞ்சம் இதுவும் வச்சுருக்கேன். தண்ணி ஒரு டம்ளர் கலந்துக்கிட்டேன். அது நம்ம பச்சை தண்ணியும் கலந்துங்க. கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து நெ நெவேத்தியம் பண்ண வேண்டியதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரியும் கொஞ்சம் இது அதுவும் அப்புறம் சொல்கிறேன். இது மாதிரியும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதாங்க. கொழு கொழுக்கட்டை எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து புங்க புங்க மரம் கிளை. இது வந்து புளிய. இது இது வந்து நமக்கு இப்போ நம்ம வீட்டில் இதெல்லாம் இல்லைன்னு வச்சுங்க. இல்லைன்னா தேவையில்லை. எங்கன்னா தெருவில் மரம் இருந்தால் எடுத்தாந்து வச்சுங்க. அப்படி இல்லைன்னா இது ரெண்டும் தேவையில்லைங்க. இது ரெண்டும் தேவையில்லை நமக்கு. நம்ம இதை ஒண்டியும் பிள்ளையார் ஒண்டி பிடிச்சி வச்சுருங்க. பிள்ளையார் பிள்ளையார் தெரியுதுங்களா? இருக்கு பாருங்கள். பிள்ளையார் ஒண்டி பிடிச்சி வச்சுக்கிட்டா போதுங்க. வெத்தலை பக்கோடம் பூ வச்சுங்க, அவ்வளோதாங்க. இந்த மாரி அந்த அரிசி மாவில் கோலம் போட்டுக்கணுங்க. தெரியுதுங்களா? இந்த மாவுலையே இப்படி கோலம் போட்டுங்க. இதாங்க, இங்கே பாருங்கள், நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு வீடு மாதிரி ஒரு கோலம் போட்டுங்க. ரெட்டை வரியில் போடுங்க. ஒத்த வரியாக போடாமல் ரெட்டை வரி தெரியுதுங்களா? ரெட்டை வரி அந்த மாதிரி போட்டுங்க. அவ்வளோதாங்க. கற்பூரம் எடுத்து வச்சுங்க. மஞ்சள் குங்குமம் குங்குமம் விபூதி, அவ்வளோ விபூதி குங்குமம் எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை பண்ணிட்டோங்க. இந்த மாதிரி தான் கொழுக்கட்டை பண்ணணும். இது வந்து அடைன்னு சொல்லுவாங்கங்க. இதை பாருங்கள், கோட்டை. இது சாரி, இது கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஏழு இருக்குங்களா? ஏழு புள்ளி புள்ளியாக வச்சு இப்படி பண்ணணுங்க. தெரியுதுங்களா? இந்த புள்ளி புள்ளியாக வச்சு இதான் ஏழு கோட்டை. இது வந்து லேடிஸ்க்கு ஒண்டி தாங்க, ஜென்ஸுக்கு எடுத்துக்கூடாது. லேடிஸ்க்கு ஒண்டி தான். எங்கள் வீட்டு பழக்கம் கொழுக்கட்டை ஜென்ஸுக்கு கொடுப்போங்க. இது வந்து இதில் தாங்க தட்டில் வச்சு இந்த இது கட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும். இந்த விளக்கு, கொடைகள், அம் கொடைகள் இதுங்க. இது கொடைகள், இது அம்மி, இது வந்து வெட்டியான் வெட்டிச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து உரலுங்க. உரல், அரிசி குத்துற உரல் இது. இது உரல். இதுதாங்க பண்ணணும். இதெல்லாம் பண்ணியிருக்கேன். இது வந்து கதை இப்போ சொல்ல போகிறேன். இந்தமாரி சாதா உருண்டையாக இது இருக்கு பாருங்கள். இந்தமாரி உருண்டையாக உருட்டி இருக்கிறது ஆண்களும் எடுத்துக்கலாங்க, நம்மளும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கட்டத்தில் உள்ளது அவங்கவுங்களுக்கும். இது என் பேத்திக்கு வச்சுருக்கேன், என் பொண்ணு எனக்கு. இது சாப்பிட்டப்போ மிச்சம் இருக்கு சாப்பிட்லான்னா இதை எடுத்துக்கலாம். ஆனால் இதை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அவங்கவுங்க தான் அதை தான் சாப்பிட்ணும். இது வந்து எங்கள் வீட்டு ஜென்ஸுக்கெல்லாம் கொடுப்போங்க நாங்கள். எங்கள் பழக்கம் அப்படி தான். அவங்கள சாமி கும்பிடும்போது ரூமில் இருங்க அப்படின்ட்டுருவோம். அந்த அரிசி குத்தும் போது அவங்க கேட்டால் காது கால் வலி வரும், கால் வலி வரும்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க அரிசி குத்தும் போது அந்த காலத்தில் அரிசி வந்து உலக்கையில் குத்துவாங்க அங்கே வச்சு, அப்படி சொல்லுவாங்க. இப்போல்லாம் நம்ம மிக்சிங்களா, ரூமில் இருங்கன்றது சாமி கும்பிடும்போது ரூமில் போயிடுவாங்க. நம்ம சாமி கும்பிட்டு தான் வெளியே வருவாங்க. அந்தமாரி உள்ளே இருந்துப்பாங்க. இதுதாங்க. இது லேடிஸ் ஒண்டி தான் பண்ணணும், ஜென்ஸ் பண்ணக்கூடாது. இப்போ நான் வந்து இதுக்கான கதை கதை சொல்கிறேங்க. எடுத்து வச்சுங்க. தீபாரத்தனை காமிக்க தண்ணி கொஞ்சம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கேங்க.
அவ்வளோதான். இப்போது நான் கதை சொல்கிறேங்க, கேட்டுங்க. ஒரு ஊரில் ஒரு ஏழை குடும்பங்க. அவங்க ஏழு அண்ணன் தம்பி, ஒரு தங்கச்சிங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப வறுமை, ரொம்ப வறுமையால் இவ ரொம்ப வறுமையில் சாப்பாட்டுக்கே கஷ்டம், ரொம்ப வறுமைப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வழியாக ஔவையார் வரும்போது அந்த வீட்டு வாசலில் உட்காந்துட்டாங்க படிக்க.
ம்.
அங்கே திண்ணன்னு கட்டியிருப்பாங்கங்க, ஸ்டேஜ் மாதிரி கட்டியிருப்பாங்க ஒவ்வொரு வீட்லேயும். அங்கே உட்காந்தாம்மா எனக்கு களைப்பா இருக்குது, சாப்பாடு கொடுன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீட்டில் ஒன்றும் காசு இல்லை, பணம் இல்லை, ஏழு அண்ணங்க இருக்காங்க, ஆனால் எல்லாம் கூலி வேலைக்கு மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க.
ம். ம்.
அந்த மரம் வெட்ட வேலை போகும்போது அதில் கிடைக்கிற வர நெல் தான் அது வந்து நாங்கள் குத்தி எடுத்தால் உமியும் தவிடாக போயிடுது, கொஞ்சம் தான் நொய் கிடைக்கும், அதில் தான் கஞ்சி வச்சு குடிக்கிறோம், ஏழு பேருக்கும் அந்த கஞ்சி பத்தாது, ஆனால் ரொம்ப வறுமையில் சாப்பாடு இல்லாமல் அரை வயிறுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோமா, உனக்கு கொடுக்க என்கிட்ட ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அழுகுறாங்க.
ம்.
அப்போ சொல்லும் போது சரிம்மா நீ அழுவாத, இந்த நான் ஒன்று சொல்கிறேன் அதை செய்யினா என்கிட்ட அரிசி இல்லை தேங்காய்லாம் இல்லைன்னும் போது அந்த ஔவையார் வந்து அரிசி கொடுக்குறாங்க, தேங்காயும் அப்படி அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த அம்மா வாங்கிட்டு வந்து அதை வ இந்த மாரி நீ செவ்வாய் பிள்ளையார் இரு அப்படின்றாங்க.
ம்.
அவங்க முறையை சொல்லித்தராங்க.
விரதம்.
செவ்வாய்க்கிழமையில எடுன்ட்டு போயிடுறாங்க. அப்போது அந்த அம்மா வந்து அதேமாரி செவ்வாய்க்கிழமையில எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அரிசியெல்லாம் குத்தி குத்தி ஜலிச்சு வச்சுட்டாங்க. வச்சுட்டு பார்த்தா அந்த அம்மா நெருப்பு கிடைக்கல.
நெருப்பு.
சரி போய் எங்கன்னா நெருப்பு வாங்கலான்னா எங்கேயும் நெருப்பு இல்லை. போகிறாங்க, நடந்து போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு மரம் இருக்குதுங்க. ம கிடைக்கல, எங்கேயும் சுற்றி முற்றி பார்த்தா கிடைக்கல. சரி இந்த மரத்தில் ஏறி பார்ப்போன்னு புங்க மரத்தில் ஒரு காலும் புளிய மரத்தில் ஒரு காலும் வச்சு ஏறி பார்க்குறாங்க.
புங்க மரம்.
தூரக்கா கங்கு தெரியுதுங்க, ஆனால் நெருப்பு தெரியுது. ஆனால் சரி அங்கே நெருப்பு இருக்குது, போய் அதிலேருந்து வாங்கிட்டு வந்து செஞ்சுருவோம் அப்படின்னு அடுப்பு மூட்டிடலாம் அப்படின்னு.
ம்.
அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, பொருளாதாரம் ரொம்ப ஏழ்மை நிலை, உப்பு கூட இல்லாதனால தான் அவங்க உப்பு இல்லாத அந்த கொழுக்கட்டையே பண்ணினாங்க.
ம்.
உப்பு கூட அவங்கள்ட்ட கிடையாதுங்க, அது அவ்வளோ ஏழ்மை நிலை. அப்புறம் அந்த சரின்னு அப்போ போய் புங்க மரம் கேட்டு தான், ஏன்னா என்னை நீ எதுக்கு வந்து இதில் ஏறுறன்னும் போது இந்த மாதிரி நான் அதுனா சரி எனக்கும் என்னையும் நினச்சிக்கோ அப்படிங்குதான். அதனால தான் அவங்க புங்கங்களையும் புளியங்களையும் கொண்டாந்து வச்சு சாமி கும்பிட்றாங்கங்க. அப்படியே போகணும், கால் கண்ணு நடந்து போயிட்டே இருக்கும்போது அங்கே அந்த கங்கு இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. போனால் அங்கே பொணம் எரிஞ்சிட்டு இருக்குங்க, வெட்டியான் தான் இருக்கார். அப்போது அவரு சொல்கிறாராம், என்னம்மா நீ பேயா பிசாசா இந்த அர்த்த சாமத்தில் வந்து நிற்கிறியே அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்களாம், இல்லை இல்லை நான் பேயும் இல்லை பிசாசும் இல்லை, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், எனக்கு அம்மா ஒருத்தவங்க இந்தமாரி செய்ய சொல்லி சொல்லிட்டு போனாங்க, நான் அதனால் க நெருப்பு கொடுத்தீங்கன்னா உதவியாக இருக்கும்.
ம். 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 ம்.
அதனால அதுக்கு என்னம்மா இந்தா எடுத்துகிட்டு போன்னு நெருப்பு கொடுத்துட்றாங்க.
ம்.
நெருப்பை வாங்கிட்டு வராங்க. அப்போ அவர் வெட்டியான் சொல்கிறாராம், என்னையும் நினச்சி நினச்சிக்கம்மா அப்படின்னு வந்து அந்த வெட்டியான் வெட்டிச்சு அந்த பொம்மையெல்லாம் செய்யறது. அவங்க பார்த்த கண்ணில் பார்த்த அந்த உரல் இதெல்லாம் கண்ணில் பார்க்குறதெல்லாம் அவங்க செஞ்சு வைக்கிறாங்க. விளக்கும் இந்த மாவுலேயே விளக்கும் செஞ்சு அவங்க விளக்கு போட்டுறாங்க. இந்த அம்மி குழவி என்னென்ன அவங்க கண்ணு பார்த்ததெல்லாம் அவங்க சின்ன சின்னதாக செஞ்சு வைக்கிறாங்கங்க. இதுதாங்க அந்த இது. உப்பு இல்லாமல் இப்படி உருண்டையாக கொழுக்கட்டையை த திரட்டிக்கிறாங்க. திரட்டி இதை சாமி கும்பிட்டுட்டு இது கொண்டாந்து பண்ணுறாங்க.
சுபிட்சமா
நல்லா சுபிட்சமாக இருக்காங்கங்க. அவங்க அண்ணன்லாம் நல்லா வசதியாகி ஆளுக்கு ஒரு கோட்டை கட்டுற அளவுக்கு ஏழு கோட்டை கட்டி வாழ்ந்தாங்கங்க. கோட்டை கட்டி ஏழு கோட்டை கட்டி அண்ணனும் ஒவ்வொரு அண்ணனும் ஏழு பேரும் நல்லா சுபிட்சமாக ஆயிட்டாங்க. அக்கா வந்து தங்கச்சிக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது. அண்ணன் அண்ணன் ஆகணும், கல் கல்யாணம் ஆகி போக போகிறா.
ஆயிடுச்சு.
போகும்போது அண்ணனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு. அண்ணன் பொண்டாட்டி சொல்கிறாங்க, நான் அந்த வீ அவங்க எடுத்து வருஷம் வருஷம் செஞ்சாங்க. அண்ணன் பொண்டாட்டிக்கும் சொல்கிறாங்க, வந்த அண்ணன் பொண்டாட்டிக்கெலாம் நீங்கள் இந்தமாரி பண்ணுங்கன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, கண் நிறைஞ்ச கணவன் இருக்கும்போது நான் எதுக்கு இந்த உப்புல்லா கொழுக்கட்டைலாம் திங்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, கட்டில் கடியிலலாம் போட்டுறாங்க. குப்பையில் கட்டில் கடியெல்லாம் போட்டுறாங்க. இதெல்லாம் திங்க மாட்டேன், இதெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க அலட்சியமாக போட்டுறாங்க கட்டில் கடிலாம்.
கட்டில் அடியிலலாம்
அப்படி போட்டோடனே அங்கே தூ இது வண்ணாத்தி வராங்க, வீடு பெருக்க வராங்க.
வண்ணாத்தி
வண்ணாத்தி துணி எடுக்க வராங்க, வண்ணாத்தியும் துணி எடுக்க வராங்க.
வண்ணாத்திமா
வீடு பெருக்கிற அம்மாவும் வருது. அவங்க கீழே கொழுக்கட்டை இருக்கணும்னே எடுத்து சாப்பிட்றாங்க அவங்களாம். அவங்க சாப்பிட்டோடனே அவங்கெல்லாம் சுபிட்சமாக ஆயிட்டாங்கங்க. இவங்க பழையபடிக்கு இந்த பொண்ணு நல்லா செஞ்சு நல்லா சுபிட்சமாக இருந்தது, திருப்பி நொடிஞ்சிட்டாங்க. வந்து பார்க்குறா, என்ன இன் நான் நல்லா தானே இருந்தீங்க, என்னாச்சு இப்படின்னோடனே அப்போ அண்ணன் பொண்டாட்டிலாம் சொல்கிறாங்க, இந்தமாரி நிலமை, நாங்கள் இந்தமாரி உதாசீனப்படுத்தினோம், சாப்பிடாம தூக்கி போட்டோம், இப்போது நல்லா பயபக்தியோடு அந்த சாமி கும்பிடல நாங்கள் நம்பிக்கையோட அப்படின்னு சொல்லும் போது அவங்க அந்த அம்மா வந்து திருப்பி இவங்க சாமியே ஔவையாரை நினச்சிக்கிட்டு பிள்ளையாரை செவ்வாய் பிள்ளையாரை கும்பிட்டு அவங்களுக்கு சொல்லித்தராங்க. அவங்க சாப்பிட்டு திருப்பி நல்லா எல்லாம் சுபிட்சமாக இருக்காங்கங்க. இதுதாங்க செல்வ செழிப்புக்கு தான் இந்த இது. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். பத்து பதினஞ்சு குடும்பங்கள் சேர்ந்து வந்து கொண்டாடலாங்க இதை. பத்து பதினஞ்சு லேடிஸாக சேர்ந்து ஒவ்வொரு குடும்பத்துலேருந்து ஒருத்தர் வந்து இதை கும்பிடலாம். எத்தனை பேர் இருக்காங்களோ வரலாம். அதை வந்து கும்பிட்றதாங்க விசேஷம்.
கதை முடிஞ்சதா?
இந்தமாரி மூணு நடை தட்டிடணுங்க. மூணு நடை கடை முடிச்சுட்டு நான் உங்கள்கிட்ட வரேன். மூணு நடை இதுமாரி சொல்லணும்பாங்க. இப்போ மூணு நடை சொல்லிவிட்டு ஒரு தட்டில் தாம்பாளத்தில் ஸ்பூன் வச்சு மூணு நடை தட்டிடுங்க.
மணி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு
மணி யூஸ் பண்ணக்கூடாது. மூ மணி யூஸ் பண்ணாமல் இங்கே பாருங்கள், அவ்வளோதான். மூணு நடை தட்டினோம். திருப்பி ரெண்டு நடை கடை சொல்லி முடிச்சுட்டு நான் வரேங்க. இந்த கதையை மூணு நடை நான் சொல்லி முடிச்சிட்டேங்க. இந்த கதை மூணு நடை சொல்லி முடிச்சிட்டேன். சாணி பிள்ளையார் கிடைச்சா சாணி பிள்ளையார் பிடிங்க, இல்லைன்னா மஞ்சள் பிள்ளையார் ஓகே. நமக்கு கிடைக்கலன்னா மஞ்சள் பிள்ளையார் நம்ம பிடிச்சிக்கலாம். தெரியுதுங்களா? மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிங்க. அப்படி இல்லைன்னா சாணி பிள்ளையார் பிடிச்சிங்க. இருந்தால் கிடைச்சா நல்லது. இதுதாங்க இந்த கதையை சொல்லி அவசியம் செய்யுங்க. வீட்டில் கல்யாணம் ஆக பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பசங்க யாராக இருந்தாலும் வேண்டிங்க, நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிங்க. செல்வ செழிப்பு, வீடு கட்டணும், ஒரு ஏதோ ஒரு முக்கியமானது ஒரு கடன் அடைக்கணும், எதாக இருந்தாலும் வேண்டிக்கிட்டு நம்பிக்கையோடு இந்த செவ்வாய் பிள்ளையார் கொடுங்க. இரவு பண்ணணும். ஒரு எட்டு மணிக்கு மேலே இருட்டிடும். இருட்டை விட்டு தான் இந்த பிள்ளை இதை கும்பிடணும் நம்ம செவ்வாய் பிள்ளையாரை.
காலையில
இப்போ ஆமாம், அப்போல்லாம் பன்னெண்டு மணிக்கெல்லாம் ஒரு சில இடங்கள்ல நைட்டு தான் கும்பிடுறாங்க. நம்ம காலம்பரை அவ்வளோ நேரம் முழிச்சிட்டு இருக்க முடியாதுன்னா எட்டு மணிக்கே கும்பிட்டு முடிச்சிடலாங்க. இதுங்க இப்போ ஆம்பளைங்க வரங்காட்டியும் இதெல்லாம் கூட்டி எடுத்து சுத்தமாக ஒரு யானத்தில் அள்ளிடணும்.
கூட்டக்கூடாது, அதான் இலையில
கூட்டு தொடப்பம் வச்சு கூட்டக்கூடாது, ஒரு துணியால் கூ எடுத்து தள்ளி விடணுங்க. துணி அந்த காலத்தில் இதேமாரி நிறைய வச்சு படைப்பாங்க.
தட்டில் கொட்டி வச்சு
இதாலேயே அம்மா வீட்டிலலாம் பண்ணுவாங்க. அம்மா வீட்டில் பத்து பதினஞ்சு குடும்பம் வந்துருங்க, பத்து குடும்பமாவது வரும் எங்கள் சொந்தக்காரங்களே. எல்லாரும் ஆளும் பாருமா வந்து செய்வாங்க.
கட்டத்தில் வைப்பாங்க.
இந்தமாரி அவங்கவுங்க வீட்லேயும் கட்டத்தில் வச்சுப்பாங்க, வெளியும் வச்சுப்பாங்க. அவங்க பாத்திரம்னு தெரியும், கட்டம் போடணும். தெரியுதுங்களா? இந்த கட்டம் தெரியுதுங்களா? இந்தமாரி கட்டம் போட்டுக்கணும். இந்தமாரி கட்டம் போட்டிருக்கணும். இந்த இதுலேயும் தெரியும் பாருங்கள், இதுலேயும் கட்டம் தெரியுதுங்களா? அந்தமாரி சின்ன சின்ன கட்டம் போட்டு அதில் தான் வச்சுக்கணுங்க. வச்சு கும்பிடணும். இந்த அடை அவசியம் வைக்கணும். இந்த அடை இந்த அடையும் வச்சிடணும். இதேமாரி பண்ணிங்க அவசியம். எல்லாரும் செல்வ செழிப்பாக இருக்கணுங்க.
என்ன
செல்வ செழிப்பும் நல்லா இருக்குங்க.
சம்பு கூப்பிடு, சம்பு கூப்பிடு.
வருஷா வருஷம் கும்பிடுங்க.
அம்மாச்சி
வருஷா வருஷம் ஆடி செவ்வாய் கும்பிடலாம். இல்லை என்னால் முடியும்னா ஆடி செவ்வாய், தை செவ்வாய், மாசி மாதம் செவ்வாங்க, இந்த மூணு செவ்வாவும் கும்பிடலாம்.
சொந்தம்
அதனால் இதை மாதிரி பண்ணுங்க. முடியாதவங்க ஒரு செவ்வாய் கும்பிட்டா போதும். ஒரு வருஷத்துக்கு ஒரு செவ்வாய் ஆடியோ, நாங்கள்லாம் ஆடி செவ்வாய் தாங்க கும்பிடுவோம். எங்கள் அம்மா வீட்டிலாம் ஒரு நட தான் கும்பிடுவாங்க. ஒரு சிலவங்க மூணு இதுவும் கும்பிடுவாங்க. வருஷத்துக்கு ஒரு நட ஆடி மாதத்தில் செய்யறது விசேஷம். ஆடி செவ்வாய் எந்த செவ்வாய் வேணாலும் இருக்கலாம். முதல் செவ்வாய், ரெண்டாவது செவ்வாய் இல்லை, எந்த கடைசி செவ்வாய் இருக்குது. அவசியம் வீட்டில் எல்லாரும் செய்யுங்க. நான் முன்னாடியே இந்த வீடியோ போட முடியல, கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால கொஞ்சம் லேட்டாக போடுறேன். அவசியம் எல்லாரும் செய்யுங்க. வீட்டில் எல்லாம் செல்வ செழிப்பாக நல்லா இருக்கணுங்க. அதுதான் வேணும். ஒத்துமையாக குடும்ப ஒத்துமைக்கு வேண்டிங்க. கணவன் மனைவி பிரச்சனைனாலும் வேண்டிக்காங்க. நல்லா ஔவையார் எல்லாம் நல்லா செய்வாருங்க. பிள்ளையார் எல்லாம் நல்லா செய்வார். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். அஷ்ட ஐஸ்வர்யமும் நிறைஞ்சி செல்வ செழிப்போட சீரும் சிறப்புமாக வாழணுங்க. எல்லாரையும் வாழ்த்தி எல்லாருக்கும் சேர்த்து வேண்டி வைக்கிறேன்.
ஔவையார்
எல்லாரும் நல்லா இருக்கணும். வாங்க இப்போ தீபாரதனை பண்ணிடலாம். மணி அடிக்கக்கூடாதுங்க. மணி அடிக்காமல் தான் நம்ம அந்த பூஜையே பண்ணணும். மணி அடிச்சிடக்கூடாது. சும்மா அப்படியே பண்ணிவிட்டு இப்போ வந்து அடுத்தது கற்பூரம் காமிச்சிடலாங்க. விளக்குக்கு காமிக்கல, விளக்கு இங்கே காமிச்சிடுங்க.
நான் காமிக்கிறேன்.
ஆ காமி பாப்பா, நீ வா வா வா, நீ செய்யலாம் வா, வந்து காமி. சரி
கட் பண்ணுமா?
பிள்ளையாரப்பா எல்லாரையும் நல்லா வைப்பா, எல்லாரும் நல்லா இருக்கணும். சீரும் சிறப்புமா எல்லாரும் சந்தோஷமாக அவ்வளோவா எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகி சண்டை சச்சரவு இல்லாமல் ஒத்துமையாக எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஔவையார்
எந்த குறையும் இல்லாமல் வச்சுக்கப்பா. பத்திரம் அங்கே பத்திரம் மேலே இருக்கு பாரு, பத்திரம் கொஞ்சம் எடு.
அம்மா
அவ்வளோதாங்க, நைவேத்தியம் பண்ணிட்டேங்க. எல்லாத்துக்கும் நைவேத்தியம் பண்ணிட்டேன். இன்னொரு நேரம் உங்கள் வீடியோக்கோசரம் பண்ணுறேன். இந்தமாரி இது கொஞ்சம் செம்பருத்தி இலை கிள்ளி போட்டுக்கணுங்க. ஒவ்வொரு இதுக்கும் செம்பருத்தி இலை கிள்ளி போட்டுங்க.
பத்திரம்.
பத்திரம் செம்பருத்தி இலை தான் பத்திரம்னு சொல்லுவாங்க, அதை கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போ வெளியில் இருக்கிறதுக்கு நைவேத்தியம் பண்ணிக்கிறேங்க. இந்த வெளியில் இருக்கிறதுக்கும் நம்ம நைவேத்தியம் பண்ணிக்கணும். இந்த அதையும் இப்படி நைவேத்தியம் பண்ணிவிடுங்க. மூணு நடை பண்ணணும். ம் அவ்வளோதாங்க.
முடிச்சிட்டோம். எல்லோரும் நல்லா இருக்கணுங்க, அதுதான் வேணும். செவ்வாய் பிள்ளையார் முடிஞ்சிருச்சுங்க. அவசியம் செய்யுங்க, எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக செய்யுங்க. Thank you. ஒரு செவ்வாய் பிள்ளையாரில் ஒன்று விட்டு போச்சுங்க. அது என்னென்னா, நம்ம அந்த கஞ்சி வேக வச்சோம் பாருங்க, கொழுக்கட்டை வேக வச்ச தண்ணி, அதை கீழே கொட்டிடக்கூடாதுங்க. அதையும் ஒட்ட சாப்பிட்றணும். கொழுக்கட்டையும் அப்பயே சாப்பிட்றணும், மறுநாள் வச்சு சாப்பிடக்கூடாது. அந்த கொழுக்கட்டை கஞ்சி எல்லாம் குடிச்சிடணும், மறுநாள் எதுவும் வச்சுக்கூடாது. இதெல்லாம் எடுத்து விடி காலம்புறக்குள்ளே ஒரு நாலு மணிக்காக கொண்டு சே கிணத்துலையோ இல்லைன்னா இந்த கூட்டி அள்ளி இந்த கோலம் மாவெல்லாம் கோலம்லாம் போட்டிருக்கோம்ல பிள்ளையார் எல்லாம், அந்த அந்த புங்க இலை புளிய இலை அதெல்லாம் எல்லாம் அள்ளி வச்சுருக்கோம் பாருங்கள். ஒரு அடுக்கில் அள்ளி வச்சுக்கணும். காலம்புற கொண்டு கிணத்துல, இல்லைன்னா ஒரு வேப்ப மரம் மாமரம் எது இருக்குங்களோ தென்னை மரம், கால் படாமல் ஓரமாக அப்படியே கொட்டிடுங்க மரத்தை ஒட்டி. அதுதாங்க, அவ்வளோதாங்க. இந்த கஞ்சி கொழுக்கட்டைலாம் மிச்சம் வைக்கக்கூடாது, அன்னைக்கே சாப்பிட்றணும். அதுதாங்க விசேஷம்.